அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, நேரடியாக அழைப்பு. முஹம்மது ரசூலுல்லாஹ் எம்மிடத்தில் பேசுகிறார்கள். மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களிலே யார் செல்வத்தாலும் உடலாலும் சக்தி பெற்றிருக்கிறார்களோ, ஃபல் யதஸவ்வஜ், நீங்கள் திருமணம் செய்யுங்கள். விரும்பினால் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. என்ன சொன்னார்கள்? உங்களிலே செல்வத்தாலும் உடலாலும் நீங்கள் சக்தி பெற்றிருந்தால் வாலிபர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அனுமதி, ஃபல் யதஸவ்வஜ், திருமணம் செய்யுங்கள். ஏன்? فإنه أغض للبصر وأحصن للفرج. எதற்காக? அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும், உங்களுடைய கற்பை பாதுகாக்கும். சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த ஹலாலான பெண்ணை தேர்ந்தெடுத்து எதை நீ விரும்புகிறாயோ அதை தேடிக்கொள், உன் பார்வையை தாழ்த்தும் அது. வஅஹ்ஸனு லில் ஃபர்ஜ், உன்னுடைய